வணக்கம். வாங்க, இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா முழு pachai payiru vadai தாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக அதே டைமில் ஹெல்த்தியான ஒரு வடை தான். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு கப் அளவுக்கு பச்சை பருப்பு, கால் கப் அளவுக்கு கடலைப்பருப்பு, ரெண்டையும் நல்லா கழுவிட்டு ஒரு 6லேருந்து 7 மணி நேரம் ஊற வைக்கணும். இந்த பச்சை பருப்பு ஊறினா தான் நமக்கு வடை செய்ய நல்லா வரும். நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதை நல்லா தண்ணியை வடிகட்டிடுங்க. வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம மிக்சர் ஜாரில் தான் அரைக்க போகிறோம். நான் ரெண்டு தடவையாக இதை அரைச்சிக்கிறேன். தண்ணி பாருங்கள், வடிகட்டிட்டேன். இப்போது மிக்சர் ஜாரில் மாற்றிக்கிறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன சேர்க்கணுன்னு பார்த்தீங்கன்னா பச்சை மிளகாய், காஞ்ச மிளகாய், இஞ்சி, பூண்டு, சீரகம், பெருஞ்சீரகம் எல்லாமே சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு தகுந்தாப்புல நீங்கள் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம மசால் வடைக்கெலாம் அரைப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி. இதை ஃபஸ்ட்டு அரைச்சிட்டேன். இப்போ ரெண்டாவது திரும்பவும் அரைச்சிக்கிறேன். ரெண்டு தடவையாக அரைச்சிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா கொர கொரப்பாகவே அரைச்சிடுங்க. அப்போ தான் வந்து வடை நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். இப்போ இதில் வந்து வெங்காயம், கருவேப்பிலை, கூடவே வந்து கொத்தமல்லி, பெருங்காயம் நல்லா தாராளமாகவே பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. உப்பு தேவையான அளவு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா கம கமன்னு ஒரு வாசனையாக இருக்குங்க இந்த வடை. நம்ம சுடும்போதே நல்ல வாசனையாக இருக்கும். இதை மாதிரி நல்லா பிசைஞ்சிக்கிட்டு நல்லா எண்ணெய் அடுப்பில் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. காய வச்சுக்கிட்டேன். மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி உருண்டையாக நமக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸுக்கு உருண்டை எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி உருண்டை எடுத்து ப்ரெஸ் பண்ணிவிட்டு நடுவில் நான் ஒரு ஹோல் போட்டிருக்கேன். உங்களுக்கு ஹோல் தேவைன்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா தேவையில்லைன்னா விட்டுடலாம். இந்த மாதிரி நீங்கள் பொரிச்சிடுங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். எல்லா பக்கமும் எண்ணெய் படுற மாதிரி அப்பப்போ நம்ம அதை கிளறிக்கிட்டே இருக்கணும். கொஞ்சம் ஃபஸ்ட்டு போட்டோடனே கிளறாதீங்க. கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆனவுடனே கிளறுங்க. இந்த மாதிரி நம்ம சுற்றி சுற்றி செய்யும்போது தான் எல்லா பக்கமும் நல்லா வெந்து வரும். அவ்வளோதாங்க, ஈஸியான ஒரு ஹெல்த்தியான ஒரு pachai payiru vadai ready. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா வாசனையாக இருந்ததுங்க. மிளகு, சீரகம், நம்ம பெருஞ்சீரகம் போடுறதால நல்லா கம கமன்னு வாசனையாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.